அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் meera Tamilஇன் செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய தினமும் இலங்கையில் பேசப்பட்ட சில முக்கியமான செய்திகளோடு நான் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். ஆஹ் முக்கியமாக விடைய ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இன்று நள்ளிரவு முதல் அதிரடியாக ஒரு விடயம் நடக்கப் போகின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த பழைய முறைப்படி விசாவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இன்று நள்ளிரவு முதல் அமுலாகின்றது. குறிப்பாக இந்த விஎஃப்எஸ் என்கிற நிறுவனத்திற்கு கடந்த கால அரசாங்கத்தினால் முறைகேடாக வழங்கப்பட்டிருந்த விசா பெறுகின்ற நடைமுறை வந்து பொதுமக்களையும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களையும் சரி, வெளிநாட்டவர்களையும் சரி பல்வேறுபட்ட அவஸ்தைகளுக்கு உள்ளாக்கி இருந்தது. ஆகவே இந்த முறைமை வந்து இன்று நள்ளிரவு முதல் மாற்றப்படுவதாக கூறப்படுகின்றது. இதன்படி பழைய முறைப்படி விசாவினை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மக்களுக்கு வழங்கப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித கேரத் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த அதை மட்டுமல்லாமல் இந்த விஎஃப்எஸ் நிறுவனத்திற்கு இந்த விசா வழங்குகின்ற முறை எவ்வாறு வழங்கப்பட்டது, இதில் ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பாகவும் விசாரணைகளை நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே இன்று நள்ளிரவு முதல் இந்த விசாவினை பொதுமக்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள், அதாவது விண்ணப்பித்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த விசாவினை பெறக்கூடிய வாய்ப்பு வந்து மக்களுக்கு இந்த புதிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் இந்த இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த வைத்தியர் archchuna உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பிரதி வைத்திய அத்தியட்சகராக இருந்தவர் தான் வைத்தியர் archchuna, archchuna Ramanathan. இவர் இன்றைய தினம் இவருக்கு எதிராக இன்றைய தினம் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் சாவகச்சேரி நீதிமன்றத்தினால். என்ன விடயம் என்று சொல்லி சொன்னால், இவர் வைத்தியர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட அவதூறான கருத்துக்களை கூறியதாக இங்கே சொல்லப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் பல்வேறுபட்ட முறை முறைகேடுகள் நடந்ததாகவும் நிர்வாக சிக்கல்கள் நடந்ததாகவும் வைத்தியர் archchuna குறிப்பிட்டு ஜூலை மாதத்தில் பல்வேறுபட்ட போராட்டங்கள் கூட யாழ்ப்பாணத்தில் நடந்திருந்தது. இது பெருமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பார்வையினை செலுத்தி வந்த நிலையில் ராமநாதன் archchuna வைத்தியர்களுக்கு எதிரான அவதூறான கருத்துக்களை முன்வை முன்வைத்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரிக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இது அவதூறு என்ற அடிப்படையில் சாவகச்சேரி போலீசாரிடம் முறையிடப்பட்டு சாவகச்சேரி போலீசாரால் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகள் தொடரப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு அன்றைய தினம் பிணை வழங்கப்பட்டது. அந்த பிணை வழங்கப்பட்டதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நீதிபதியினால் ஏற்கனவே அவருக்கு குறிப்பிட்டபடி அவருக்கு ஏற்கனவே சில நிபந்தனைகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிபந்தனைகளில் ஒன்றுதான் அவர் வைத்தியர்களுக்கு எதிராக முன்வைத்த இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர் தகுந்த ஆதாரங்களை நீதிமன்றத்திடம் காட்ட வேண்டும் என்று. ஆனால் இன்றைய தினம் அவருக்கு அவரது அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது வைத்தியர்களுக்கு எதிராக அவர் முன்வைத்த அந்த குற்றச்சாட்டுகளும் சரி, அவதூறுகளும் சரி, அதற்கு எதிராக எங்கே ஆதாரம் என்று கேட்டபோது அவரிடம் ஆதாரம் இருக்கவில்லை. இது ஒரு பிரச்சனை.
மற்றொரு விடயம், இதற்காக பிணை நின்றவர்களுக்கு எதிராகவே இவர் மாறி இருக்கின்றார், அவர்களையும் அவதூறு உட்படுத்தி இருந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இன்றைய தினம் அவருக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. மற்றொரு விடயம், அவருக்கு அப்போது நீதிமன்றத்தால் முன்வைக்கப்பட்ட பிணை தொடர்பாக அந்த பிணையினை இவர் மதித்து நடக்கவில்லை, அந்த பிணையின் விதிகளினை அவர் மீறி இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைத்து இவருக்கு எதிராக பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் இவரை வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். இது ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. மற்றும் ஒரு செய்தியினை நாங்கள் இந்த இங்கே பார்க்கலாம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையையே உலுக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம் பார்த்திருப்பீர்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இலங்கையில் இருக்கக்கூடிய சில கத்தோலிக்க தேவாலயங்களில், கிறிஸ்தவ தேவாலயங்களில் இந்த குண்டு தாக்குதலினால் குண்டு தாக்குதல் சஹ்ரான் கும்பலினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது தொடர்பாக ஒரு புதிய விடயத்தினை, ஒரு முக்கியமான முக்கியமான என்று சொல்வதை விட சில அதிர்ச்சிகரமான தகவல்களினை சிஐடி, இலங்கையின் சிஐடியின் இயக்குநராக இருந்த, முன்னாள் இயக்குநராக இருந்த ஷானி அபேசேகர என்கின்ற அதிகாரி, முன்னாள் அதிகாரி ஒரு குற்றச்சாட்டினை, சில அதிர்ச்சிகரமான தகவல்களினை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலினை மேற்கொண்ட அந்த குண்டுதாரிகளுக்கும் இராணுவத்தின் புலனாய்வு பிரிவினருக்கும் இடையில், புலனாய்வு பிரிவில் இருந்த சில மேல்மட்ட அதிகாரிகளுக்கும் இடையில் சில பண கொடுக்கல் வாங்கல்கள் நிகழ்ந்திருக்கலாம் என்ப என்ற ஒரு கருத்தினை அவர் இங்கே முன்வைத்திருக்கிறார். இவர் ஏற்கனவே இந்த கருத்தினை முன்வைத்திருந்தார். கடந்த அரசாங்கங்கள் இந்த கருத்தினை மறுதளித்து அவரது கருத்தினை கணக்கெடுக்கவில்லை, அல்லது அவர் இது தொடர்பாக எச்சரிக்கப்பட்டும் அவர் அவருக்கு எதிராக சில நடவடிக்கைகளும் கடந்த அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் இராணுவ புலனாய்வுத்துறைக்கா எதிராக இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்தார் என்று. ஆனால் இது தொடர்ச்சியாகவே இந்த குற்றச்சாட்டுகளை மேலும் சில அதிகாரிகள் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிஐடியின் முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபராக இருந்த ரவி செனவிரத்ன என்பவரும் குண்டு தாக்குதல் தொடர்பான பல தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் எந்த தகவல்களுக்குமே எந்த விதமான நீதி நியாயமும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இது தற்பொழுது மீண்டும் ஜனாதிபதி பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான பழைய பயில்கள் எல்லாம் தூசு தட்டப்படுவதாக கூறப்படுகின்றது. அண்மையில் கூட ஜனாதிபதி anura kumara dissanayake பதவியேற்றதன் பின்னர் மத தலைவர்களை சந்தித்த போது கத்தோலிக்க திருச்சபைகளின் பேராயரான கர்தினால் ரஞ்சித் மல்கம் ஆண்டகையினை சந்தித்திருந்தார். அவருடனான அந்த சந்திப்பின் போது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சரியான நீதி நிலைநாட்டப்படும், இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான நீதி நிலைநாட்டப்படும் என்ற கருத்துப்படி அவர் கூறியிருந்தார். ஆகவே பொதுவாக இந்த புதிய அரசாங்கம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய பலரை பலருக்கு எதிரான ஒரு இறுக்கமான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு காத்திருக்கின்றது என்ற பல்வேறுபட்ட தகவல்களினை நாங்கள் இங்கே பார்க்கலாம். இந்த சானி அபேசேகர அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த இராணுவ புலனாய்வு துறைக்கு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் இருக்கக்கூடிய தொடர்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், தெகிவளையில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் ஒரு குண்டுதாரி குண்டினை வெடிக்க வைத்து அவர் உயிரிழந்திருந்தார். என்று சொன்னால் இது பிடிபட்டு விட்டது. இந்த சங்குலா கோட்டையிலிருந்து வெளியேறியதன் பின்னர் தெகிவளையில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் தங்கியிருந்த போது அவர் குண்டை வெடிக்க வைத்து உயிரிழந்திருந்தார். இவர் பிடிபடுவாராக இருந்தால் பல ரகசியங்கள் இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கும் இந்த குண்டு தாக்குதலை நிகழ்த்தியவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய பல ரகசியங்கள் வெளிவரும் என்ற அடிப்படையில் அவர் அங்கு குண்டை வெடிக்க வைத்து உயிரிழந்திருக்கலாம் என்றும் இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு விடயம்தான் இந்த மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் அறிந்திருப்பீர்கள், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த வவுணதீவு பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் காவலர் ஒன்றில் இருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இரவோடு இரவாக மிக மோசமான சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்ட, அதாவது சித்திரவதை என்பதனை விட மிக மோசமாக அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த படுகொலை இந்த படுகொலைக்கும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய இந்த குண்டுதாரிகளுக்கும் இடையில், அதாவது சஹ்ரான் சஹ்ரான் காசிமின் இந்த குழுவிற்கும் இடையில் ஒரு தொடர்பு இருப்பதனையும் இங்கே காணக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். குண்டு தாக்குதல் இடம்பெற்று ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி குண்டுதாரிகளோடு தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் வவுணதீவில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களை கொன்றவர்களுக்கும் இந்த குண்டு தாக்குதலை மேற்கொண்டவர்களுக்கும் இடையில் தொடர்புகள் இருப்பதனை கண்டறிந்ததாகவும் சானி அபயசேகர குறிப்பிட்டிருந்தார். வவுணதீவில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களை கொலை செய்த படுகொலை செய்த சம்பவத்தை அந்த பழியினை விடுதலை புலிகள் மீது சுமத்தி இருந்ததாகவும் சானி அபயசேகர இந்த இடத்தில் கூறியிருக்கிறார். பார்ப்போம், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. தொடர்பாக இதனோடு சம்பந்தப்பட்ட பலர் இதில் கைது செய்யப்படக்கூடிய சாத்தியப்பாட்டினை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் ஒரு செய்தியினை நாங்கள் பார்க்கலாம். இந்த கடந்த அரசாங்க காலத்தில் அமைச்சர்களாக அமைச்சர்களால் பயன்படுத்தப்பட்ட இந்த சொகுசு வாகனங்களினை மக்களின் அத்தியாவசிய சேவைக்காக பயன்படுத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தரவிட்டிருக்கின்றார். பார்த்திருப்பீர்கள், கொழும்பில் காலி முகத்திடல் உள்ளிட்ட சில இடங்களில் கடந்த அமைச்சர்களினாலும் அந்த அமைச்சர்களின் அதிகாரிகளினாலும் அந்த அது அமைச்சர்களது நண்பர்களாலும் அவர்களது உறவினர்களாலும் பயன்படுத்தப்பட்டு பாருங்கள், இந்த அரச சொத்தினை வந்து இவர்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள் என்று அவர்கள் எல்லோராலும் பயன்படுத்தப்பட்டு நடுவழியில் விட்டு அனாதரவாக விட்டு சென்ற இந்த வாகனங்களை மீட்டு பொதுமக்களின் அத்தியாவசிய சேவைக்காக மட்டும் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். நோயாளர் காவு வண்டிகளுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு இருப்பதாக கூறப்படுகின்றது. அதனையும் மீறி இந்த நோயாளர் காவு வண்டிகளை, அதாவது மிகவும் அத்தியாவசிய சேவைக்காக சேவையாக காணப்படுகின்ற நோயாளர் காவு வண்டியினை இறக்குமதி செய்வதனை விடுத்து நாட்டில் இறக்குமதிக்கு வாகனங்களுக்கான இறக்குமதிக்கு இறக்குமதிக்குரிய தடை இருக்கின்ற நிலையில் கூட சில சொகுசு வாகனங்கள் இந்த காலப்பகுதியில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக இந்த இடத்தில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த வாகனங்களை இறக்குமதி செய்தவர்களும் சரி, இந்த வாகனங்களை முறைகேடாக தமது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் வழங்கியவர்களும் சரி, இந்த விடயத்தில் அவர்களுக்கு எதிரான கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படக்கூடிய சாத்தியப்பாடுகளையும் நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பார்ப்போம், ஜனாதிபதி பொறுப்பேற்றதன் பின்னர் நாளுக்கு நாள் பல்வேறுபட்ட நிகழ்வுகள், பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் கூட பார்த்திருப்பீர்கள், இந்த மதுபான நிலையங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமங்கள் வந்து ஜனாதிபதியின் உடனடியான இந்த அதிரடியான உத்தரவின் மூலம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. பார்ப்போம், நாளுக்கு நாள் இவ்வாறான செய்திகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் எமது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். நாங்கள் உங்களுக்காக வரக்கூடிய புதிய புதிய தகவல்களினை தொகுத்து தருவதற்கு காத்திருக்கின்றோம். எமது செய்தி சேவையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.